ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் ரஞ்சித்துக்கிடையே ஏகப்பட்ட விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஜாக்லின்ல ஆரம்பித்து ரயான்ல ஆரம்பித்து முத்துக்குமார், மஞ்சரி, அருண்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஒவ்வொருத்தரை பற்றி என்னென்ன சௌந்தர்யா புரிஞ்சு வச்சுருக்காங்க, என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்கயா, ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் ரெக்கமெண்டேஷனில் போகும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஓகே, ஸோ என்ன பண்ணாங்கன்னா நேற்று நைட்டு ராயன், ஜாக்லின், மஞ்சரி ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அப்போ என்ன பண்ணியிருப்பார்னா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. நீ வந்து அந்த இதில் லிவிங் ஏரியா முன்னாடி வந்து நீ பேசும்போது ஒரு மாதிரி இருக்கும் ஆட்டிடியூட் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க நேற்று. அங்கே வந்து இங்கே இருக்கிற சௌந்தர்யாவுக்கும் அந்த இடத்துல பேசும்போது சௌந்தர்யா வேறு மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நேற்று அவங்க லிவிங் ஏரியாவில் ராணுவ கிட்ட ஒரு ஆட்டிடியூட் காமிச்சாங்கல்ல, அது வேறு மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியாதுன்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடை காமிச்சிருப்பாங்க. அதை தான் இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி இருக்க நீ அதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நேற்று ஜாக்லினும் ராயனும் சொல்லியிருப்பாங்க. அது ஒரு டிஸ்கஷன் நடக்கும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன பேசியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வந்து நீ வந்து ஜால்ரா போடுறன்ற மாதிரி போன வாரம் ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. நான் கூட ஃபயர் ஓட்டனே அந்த ஜ இது வந்து நீ சொன்னதுக்கப்புறம் தான் எல்லா வீட்லேயும் இப்படிலாம் திங்க் பண்ணுறாங்க, நீ அந்த ஒரு பாயிண்ட்டை சொன்னதால் பல பேருக்கு பல ஐடியா போன மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நேற்றே ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஓகே, அதை தான் இங்கே வந்து ரஞ்சித் கிட்ட பேசுகிறாங்க. அப்போ என்ன சொல்லும்போது என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எதுவுமே சொல்லக்கூடாதா, நான் இங்கே கேம் விளையாட தான் வந்திருக்கேன், ஸோ அவங்க வந்து இது என்கிட்ட நேரில் பர்சனலாக சொல்லியிருக்கலாமேன்ற மாதிரி ராயன் கேட்குறான், அது எப்படி சொல்ல முடியும், நானும் இங்கே கேம் விளையாட விளையாட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஸோ அதில் என்னென்னா நேற்று ராயன் சொன்ன விஷயம் வந்து அந்த ஆட்டிடியூடை நீ இது பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி நல்லதுக்கு சொன்னார். ஆனால் இங்கே மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி அவங்க வேறு மாதிரி ஒரு புரிதல் புரிஞ்சுக்கிட்டு இங்கே ரஞ்சித் கிட்ட அதை வேறு மாதிரி கன்வே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து நான் ஃப்ரெண்டாக இருந்தானா எங்கே நிற்பனோ அங்கே நிற்பேன், அவன் சொல்கிற மாதிரி தனியாக வந்துலாம் சொல்ல முடியாது. எனக்கு அவன் கூட ஒரு முரண்பாடு இருக்கா, அது ஓப்பனாக எங்கே சொல்லணுமோ அங்கே தான் சொல்லணும். இது கேம் is a game அப்படின்னா மாதிரி நானும் சிம்பிளாக சொல்கிறேன், கேமை கேமாக பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்போ இன்ஃப்ளூயன்ஸோ இது எதுவுமே கேமில் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்படி எடுத்துகிட்டு வந்தால் அந்த கேமும் பாதிக்கும், உங்களை உங்களுக்கும் கெட்ட பேர், அந்த கேமும் லாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் பாதிக்காமல் கேமில் விளையாடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், அது யாராக இருந்தாலும் சரி. ஓகே, ஸோ அதை வந்து நேற்று அவங்க சொல்லியிருப்பாங்க, அது என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. பட் என்னன்னா நான் எங்கே நிற்கிறனோ அங்கே நிற்கிறேங்க. முன்னாடி ஃப்ரெண்ட்ஸுக்கு தெ எப்போ தெரியணுமோ எந்த இடத்துல நிற்கணுமோ அழகாக அங்கே போய் நிற்பேன். ஸோ அது தெரிகிற மாதிரி நின்னாலும் பரவாயில்ல, தெரியாத மாதிரி நின்னாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி பயங்கரமான டிஸ்கஷன் அங்கே ஒரு பக்கம் போகுது. ஸோ என்ன அவங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி இருக்குது, யார் மேலேனா ஜாக்லின் மேலேயும் ராயன் மேலேயும் கொஞ்சம் அதிருப்தி அவங்களுக்கு இருக்கிறது அப்படின்றதான் தெரியுது. நேற்று டிஸ்கஷனில் அவங்களுக்கு கொஞ்சம் மிஸ் கால்குலேஷனில் அமைஞ்சிருக்கு அப்படின்றதான். ஸோ போக போக இந்த இண்டிவிஜுவாலிட்டி திரும்ப இந்த குரூப் வந்து உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோவா கேங்குன்ற குரூப் உடைய போகுது அப்படின்றது மட்டும் எனக்கு கிளியர் கட்டாக தெரியுது. பார்ப்போம். ஏன்னா அந்த பொம்மை டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா முதல் ரவுண்டே வந்து சௌந்தர்யா எலிமினேட் ஆனிட்டு அதுக்கப்புறம் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆனாங்கல்ல, அதெல்லாமே சொல்லலைன்ற மாதிரி ஃபீலிங் இருந்தது ராயனுக்கு. அதுவே வந்து சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஆன ஆரம்ப புள்ளியாக தான் இருந்தது. பார்ப்போம் அடுத்து என்ன பேசுகிறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா மஞ்சரி.
மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து அவங்க ட்ரிகர் பண்ணி விட்டுறாங்க. ஒட்டுமொத்த வீட்டையும் ட்ரிகர் பண்ணி விட்டு நல்லா கொளுத்தி போட்டு இந்த வீட்டை சம்பவம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று எல்லாம் அவங்களுக்கு எதிராக ரியாக்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க போயிட்டாங்க. அழும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சும்மா சும்மா அழுதுடுறாங்க. கரெக்டாக சுச்சுவேஷன் பார்த்து அழுகுறாங்க. பவித்ரா பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க அழுதுட்டு இப்படி போகிறதெல்லாம் எப்படி இந்த சுச்சுவேஷன் பார்த்துட்டு அழுகுறாங்கன்ற மாதிரி சொல்லும் போது தான் எனக்கு ஒரு டவுட் வருதுங்க. எனக்கு இப்போது சௌந்தர்யா வந்து புரிதல் இல்லை, தெளிவு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, I can't agree. ஏன்னா இப்போ இதனால் நிறைய விஷயங்கள் கனெக்ட் பண்ண முடியுது, அதை அக்ரி பண்ண முடியல. சௌந்தர்யா வந்து இன்னசென்ட் நீங்கள் சொல்லாதீங்க, பிளான் பண்ணி வந்திருக்காங்க வேணா சொல்லாமே தவிர்த்து அவங்களுக்கு இந்த பிக் பாஸ் கேம் புரியல தெரியலன்னா இந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது. பிக் பாஸ் நான் முதல் நாள்ல இருந்து நான் சொல்கிறது தான், ஏழு சீசனை பார்த்துட்டு வந்தவனுக்கு தெளிவான கிளாரிட்டி இருக்கும். தெளிவாக கிளாரிட்டி இருக்கவன் தான் இந்த மாதிரி பண்ண முடியும், இல்லாமலாம் இல்லை. சௌந்தர்யா சரியாக பிளான் பண்ணி வந்திருக்காங்க, அதில் மாற்று கருத்தில் என்னென்ன பண்ணணுன்றதும் தெரியுது அப்படின்றது. ஏன்னா இந்த இடத்துல மஞ்சரி அழுகுததை அது வந்து கரெக்டான சுச்சுவேஷன் எப்போ அழுகணும் அது பண்ணணுன்றதுக்காக அழுகுறாங்கன்றாங்க. ரெண்டாவது வாரத்தில் ஜாக்லின் அழுதது கண்டென்ட்ன்றாங்க. அதே இதே டாப்பிக்கில் வந்து அருண் வந்து நேற்று அழுது ஒரு மாதிரி பண்ணார் பார்த்தீங்களான்ற மாதிரி அந்த அழுகையும் பற்றி பேசுகிறாங்க. இவங்க என்ன மீன் பண்ண வராங்கன்னா அவங்க சுச்சுவேஷன் பார்த்து அழுது ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்றதான் மீன் பண்ண வராங்க. அப்போ எனக்கு என்ன டவுட்டுனா, அப்போ இதே மாதிரி நீங்கள் பண்ணுறதுமே சுச்சுவேஷன் பார்த்து அழுது நீங்களும் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னு யோசிக்கலாமோ? ஏன்னா அவங்க சொல்கிற டைலாக் தான், அவங்க தான் சொல்கிறாங்க கரெக்டாக சுச்சுவேஷனை பார்த்து அங்கே பவித்ரா அழுதுக்கிறாங்க, ரியாக்ட் பண்ணுறாங்க, அழுது போகிறாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதே மாதிரி சுச்சுவேஷன் பார்த்து இது பார்த்து சௌந்தர்யா அழமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? கரெக்டு தான் மக்களே. அவங்க சொல்கிற பாயிண்ட் அவங்களுக்கு வச்சாலும் அது பொருந்தது இல்லை. ஏன்னா சௌந்தர்யா ரெண்டாவது வாரம் ஜாக்லின் அழுதப்போ கண்டென்ட்ன்றாங்க, இன்னைக்கு மஞ்சரியோட கண்ணீரை பற்றி பேசுகிறாங்க, அருண்குமாரோட கண்ணீரை பற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது அப்போ நீங்களும் தெரிஞ்சுதான் பண்ணுறீங்க அப்படின்றது இது எடுத்துக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. அதை நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள போயிட்டு எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்கிறது இந்த ஒரு சம்பவம் நடக்குது. ஆனால் மஞ்சரி வந்து நிறைய இடத்துல கொளுத்தி போட்டு இந்த வேலையை பார்க்குறாங்கன்றதை சொல்கிறாங்க. அடுத்து ஸோ மஞ்சரியோட பொம்மையை ஜாக்லின் வந்து ஏன் எடுத்தா தெரியுமா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இவ்வளோ போராடணும் அன்ஷிதா, மஞ்சரி மற்றும் ஜாக்லின். அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி எலிமினேட் ஆகக்கூடாதுன்னு போராடுறா. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபக்கான ரீசன்ஸை வச்சுக்கிட்டா. ஏங்க ஒருத்தரை எலிமினேட் பண்ணுறதுக்கு ஏங்க அவ்வளோ போராடணும்? அவ்வளோ போராடி அவங்களுக்கு எமர்ஜென்சி இருக்குதுன்னு தெரிஞ்சு அவங்கள அடக்கிட்டு அவங்க பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இதில் என்ன ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றது அவங்களோட என்டூரன்ஸ் ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணுறாங்க, that's it. இதில் ஜாக்லினா ஆன அன்ஷிதாவான்னு வரும்போது அன்ஷிதா ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அன்ஷிதா என்னன்னா அவ்வளோ டஃப் ஃபைட் கொடுத்ததே மிகப்பெரிய ரீச் தானே, அதுதான் அவங்களோட ப்ரூவிங் பாயிண்ட்டு. ஸோ அவங்க என்னமோ மஞ்சரி எலிமினேட் பண்ணணும் தான் நினச்சாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது அவங்களுடைய இலக்கு மஞ்சரி எவ்வளோ நேரம் முடியுமோ முயற்சி பண்ணுறதே ஒரு சக்ஸஸாக தான் இருக்கும். அந்த சக்ஸஸ் தான் அவங்க பார்த்துருக்காங்களே தவிர்த்து இது எப்படி கணக்காகுன்ற மாதிரி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து வாக்கு கொடுக்கல, வாக்கு வாங்கினாங்க. அது எப்படிங்க வாக்கு கொடுக்காம வாக்கு?
ஜாக்லினுக்கு தெளிவாக தெரியுமா மஞ்சரி வந்து ரெஸ்ட் ரூம் போக போகிறாங்க அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் அவள் பொம்மையை வைக்க சொல்லிட்டு இது பண்ணேன்னு சொல்லிட்டாங்க, அவள் அவளே கேட்டு வாங்கிக்கிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜாக்லினுக்கு தெரியும் தாங்க, அந்த பொம்மையை கன்வின்ஸ் பண்ணுறதா மேட்ரு. அதை கன்வின்ஸ் பண்ணி தான் வாங்கினாங்க, இல்லைன்னு சொல்லி அந்த கன்வின்ஸ் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்காக கடைசி வரையும் ஸ்டாண்ட் பண்ணாங்கல்ல. வாக்கு வந்து எப்படின்னா இவங்க கேட்டு வாங்கலாம், அவங்களா கேட்டு வாங்கினாலாம் தவிர்த்து இவங்க கொடுக்கல. வாக்குன்றது கொடுக்குறது தானே, கேட்டு வாங்குறது இல்லை. ஸோ நான் போகிற மச்சான், அவங்க கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு என்ன சொன்னாங்க, நான் உனக்காக கடைசி வரையும் நிற்பேன் மச்சான், நீ வச்சிரு, நான் உனக்காக கடைசி நிற்பேன்னு வாக்கு கொடுத்தது ஜாக்லின், கேட்டுலாம் வாங்கலை. ஸோ சௌந்தர்யா டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுங்க, இங்கே வேற மாதிரி ஒரு போர்ட்ரைல் கொடுக்குறாங்க. ஓகே, சௌந்தர்யாக்கு என்னன்னா வேற மாதிரி போர்ட்ரைல். இப்போ என்னன்னா இன்னொரு டவுட்டும் இருக்குது சௌந்தர்யா மேலே எனக்கு என்னன்னா, நிறைய நேரங்களில் அவங்க கேம் விளையாட வந்திருக்காங்க, இதெல்லாம் பண்ண வந்திருக்காங்க. ஓகே, இப்போ என்னன்னா இந்த வாரம் வந்து ஜாக்லின் ஹைலைட்டட், செம்மையாக ஹைலைட் ஆயிட்டாங்க அந்த ஒரு இதில் அன்ஷிதா ஒரு மேட்டரில். இப்போ என்னன்னா இந்த ஹைலைட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து சிவகுமார் கிட்ட பேசியிருப்பாங்க. சிவகுமார் கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருப்பாங்க, நான் கேம் விளையாடல, இதுவா இல்லை, மேபி கேம் விளையாடுறதா இதெல்லாம் பண்ணியிருக்கலாமோ, இதெல்லாம் இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போயிருக்கலாம்னும் போது ஸோ ஜாக்லின் அதிகமாக வெளியே தெரியுறாங்க, தெரிஞ்சிருக்காங்க, இதன் மூலியமாக ரீச் ஆயிருக்குன்ற ஒரு இன்செக்யூரிட்டி வருதோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே அந்த ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல் வருதோ அப்படின்ற மாதிரி இன்னொரு தாட்டுமே எனக்கு ஓடுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அந்த ரியாக்ஷன் நடந்துச்சு, இன்னைக்கு வந்து நேற்று நைட்டு டிஸ்கஷன் பண்ணாங்க. இப்போ வந்து ரஞ்சித் கிட்ட இந்த ஒரு டாபிக் பேசும்போது ஏதோ ஒன்று சம்திங் ட்ரையிங் டு அவங்க ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி அங்கே வெளியே சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியுது. ஓகே சௌந்தர்யா எல்லாம் பக்கா பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க நல்லா. ஸோ கேமர்னா அப்படி தான் இருக்கணும், அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, அதில் நான் எந்த விதமான தப்புன்னு சொல்ல. ஓகே, இது ஒன்று. அடுத்ததாக என்ன பேசுகிறாங்கன்னா அருண் முத்துக்குமார், முத்துக்குமார் முடிச்சுட்டு அருண் போவோம். முத்துக்குமார் வந்து இங்கே உண்மையாகவே இல்லை. அவன் வந்து என்ன சொல்கிறான், அந்த ஒரு நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதில் நான் வெளியே இருந்தால் நான் நானாக வெளியே இருந்தால் நான் வேற மாதிரி, ஆனால் வீட்டுக்குள்ளே என்னால் இப்படி இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் சொல்கிறான். அப்புறம் எப்படி அவன் பார்த்துட்டு இருக்க மக்கள் ஜனங்க இதெல்லாம் எப்படி இருக்கும், அதை எப்படி எடுத்துப்பாங்க, இது எப்படி அவன் இப்படி இருக்கலான்ற மாதிரி பேசுகிறாங்க சௌந்தர்யா. அப்போ எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் இருக்குது, வெளியே இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே யா யாராலையுமே இப்படி இருக்க முடியாது. இப்போ நம்ம இங்கே இருக்கோம்ல மக்களே, ஸோ இங்கே இருக்கும்போது நமக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே போனால் நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நம்ம யதார்த்தமாக நம்ம பேசுகிற மாதிரி பேச முடியாது, தவறான வார்த்தைகள் டப்புன்னு ஃப்ளோவில் வந்துருச்சுன்னா ரிஸ்க் இருக்குன்ற மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகள் ஒரு சில விஷயங்கள் ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ண வேண்டிய விஷயங்களை ரிஸ்ட்ரிக்ஷன் கட்டுக்கோப்பாக பண்ணி வச்சிருக்க வேண்டியது அவரோட கட்டாயம். அவர் என்ன மீன் பண்ணுறாருன்னு தெரில முத்துக்குமார், அது என்ன மீன் பண்ணுறாரு. நான் இங்கே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன்றதுல தப்பு கிடையாது, நான் வெளியே இருக்கிற மாதிரி இங்கே இருக்க முடியாதுன்றதுல எனக்கு தப்பு இல்லை, தப்பாக தெரில. ஏன்னா அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் இருக்கணும். அந்த வீட்டில் நம்ம நம்ம இங்கே இங்கே வீட்டிலனா நம்ம தூங்குறது சாப்பிட்றது எல்லாமே வேறு. பட் அந்த வீட்டிலனா ஒரு ரொட்டீன் இருக்குது, அங்கே ஒரு பேட்டர்ன் இருக்கும்போது நம்மளோட வீ வெளியே இருக்கிற மாதிரி மொ மொத்தத்தையுமே வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா it is not possible in Bigg Boss house அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அப்படி நம்ம ரியலாக இருந்தோன்னா பல விஷயங்களில் நமக்கு ஆப்பு தான் அடி விடும். அதில் ரியல் மீன்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா ரியலாக தான் இருப்பாங்க, ஆனால் ஒட்டுமொத்தமாக நம்ம இங்கே இங்கே ரிஸ்ட்ரிக்ஷன் போடாமல் இருக்க முடியாதுன்றேன். ரிஸ்ட்ரிக்ஷன் கம்பல்சரி வீட்டுக்குள்ளே போட்டே ஆகும் நமக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி சில வார்த்தைகள் யூஸ் பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொட்டீன்லேருந்து நிறைய விஷயங்கள் மாறுதல் இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஓகே, அந்த ஒரு பாயிண்ட்டு அவர் உண்மையாக இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க.
அடுத்து முத்து வந்து என்ன பண்ணுறான்னா, ரஞ்சித்தும் சொல்கிறாரு, முத்து என்னை வந்து வேற மாதிரி ஒரு போர்ட்ரைல் பண்ணி வெறிய ரிஜிஸ்டே பண்ணிருப்பான், கேம் விளையாட தெரில, இதெல்லாம் பண்ண தெரிலன்னு. நிஜமாவே எனக்கு தெரிலங்க, அவன் ஆனால் அவனா அப்படி பேசிகிட்டு இருக்கான்னும் போது ரஞ்சித் சார் அனலைசிஸ் பண்ணுறதும் சரி பேசுறதுமே சரி அருமையாக பேசுகிறாரு. ஆனால் அவர் கேம் விளையாட தெரியாதுன்றதே நடிப்பாக தான் நான் பார்க்குறேன் ரஞ்சித் சாரை பொறுத்தவரைக்கும். ஏன்னா சௌந்தர்யா கிட்ட பேசும்போது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றியும் சரி, நீங்கள் நீ கேம் விளையாட வந்திருக்க, நீ உன் கேமை விளையாடுன்ற மாதிரி, ஸோ அந்த இண்டிவிஜுவாலிட்டி முக்கியம், உனக்காக ஓட்டு போடுற மக்கள் உனக்காக விளையாட சௌந்தர்யான்ற மாதிரி சௌந்தர்யாக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் கொடுக்குறாரு. அவங்களுடைய டவுட் ஒரு சில தான் கிளாரிஃபிகேஷன் பண்ணுறாரு. அப்படி தெரிகிற நபருக்கு கேம் விளையாட தெரியாதா அப்படின்றதான் கேள்வி. ஸோ அவருக்கும் தெரியுது, ஆனால் அவர் கேம் முக்கியம் கிடையாது, நேமு முக்கியன்றதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்றது தான் ரஞ்சித் சார். இன்னொரு பக்கம் அருணை பற்றி பேசும்போது அவன் பார்த்தீங்களா, அவன் வேற மாதிரி போயிட்டு ஜெஃப்ரியோட பொம்மையை எடுத்து வச்சுட்டு எதுக்கு அவன் அழுதான், ஏன் அழணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது டவுட்டாக இருக்குது. அருண் எந்த அருணா எதுவாக இருந்திருக்கான், எதுக்கு ப்ளே பண்ணான், இப்படி எதுக்கு அந்த மாதிரி சீன்ஸ் பண்ணான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சௌந்தர்யா. ஸோ ஏதோ ஒன்று டீட்டெயில் திங்கிங் போயிட்டுருக்கு, அவங்க ஏதோ ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அதில் என்ன சொல்ல வராங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிங்க. பட் எனக்கு போ பார்க்கும்போது இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது ஸோ அவங்க தெளிவாக தாங்க இருக்காங்க, தெளிவாக அவங்க இன்னசென்ட்டே புரியல கிரியலன்னு சொல்கிறாங்கல்ல, அது எனக்கு தெரியவே இல்லவே இல்லை. அதை ஒரு இதுவாக வச்சுருக்காங்களே தவிர்த்து அதை வச்சு பயங்கரமாக யூஸ் பண்ணுறாங்கன்றது தான் பாயிண்டே தவிர்த்து எல்லாமே பக்காவாக தெரியுது. இன்னசென்ட்டு நீங்கள் சொன்னா என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது, ஏன்னா இவ்வளோ தெளிவாக எல்லாத்தையும் கரெக்டாக இது பண்ணும்போது இன்னசென்ட்டாக இருக்க மாட்டாங்க அப்படின்றதான் பாயிண்ட்டு. ஐ மீன் ஒரு சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம், ஆனால் பிக் பாஸ் கேம் என்னன்றது அவங்களுக்கு நல்லாவே புரியுன்றதான் என்னோட பாயிண்ட்டு. சரி மக்களை, மறக்காமல் லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.